ஓம் சாந்தி. இன்றைய முரளியிலிருந்து கேள்வி பதில் ஜூன் இருபத்தி ஒன்று. மனிதர்கள் எதை கேட்கிறார்கள், எதை புரிந்து கொள்ளவில்லை? அமைதியை கேட்கிறார்கள். அமைதி என்றால் என்ன, அது எங்கு கிடைக்கும் என்பதை. வயதானவர்களாகவும் இளைஞராகவும் இருந்தாலும் இப்போது எதை அவர்களால் சுலபமாக நினைவு செய்ய முடியும்? துக்கதாமத்தை. எது யாருக்கும் தெரியாது. ஆத்மாக்களாகிய நாம் எங்கு இப்போது நடிகர்களாக இருக்கிறோம் என்பது. ராஜயோகிகள் இப்போது எதை புரிந்துள்ளார்கள்? ஆதி சனாதன தர்மத்தை சேர்ந்த நாம் தேவதையாக இருந்தோம். இப்போது தூய்மை இழந்து மீண்டும் தூய்மையாகிக் கொண்டிருக்கிறோம் என்பதை. சிவன் எதை கற்றுக் கொடுக்கிறார், எதிலிருந்து விடுவிக்கிறார்? நல்லதை கற்றுக் கொடுக்கிறார், கெட்டதில் இருந்து விடுவிக்கிறார். மனிதர்கள் கூறுவதற்கும் ஈஸ்வரன் கூறுவதற்கும் உள்ள வேறுபாடு என்ன? மனிதர்கள் கல்பத்தின் ஆயுளை லட்சக்கணக்கான வருடங்கள் என்கின்றனர். ஈஸ்வரன் ஐயாயிரம் வருடம் என்று கூறுகிறார். கர்மாதீத்த நிலையை நெருங்கும் போது உங்கள் மூலமாக எந்த தவறும் நடக்காது. சரியா தவறா? சரி. இன்றைய முரளியில் முக்கியமாக என்ன கூறப்பட்டுள்ளது?
ஞானம் மிகவும் எளிதானது. வேறு எதையும் கேட்பதற்கு பதில் சிவன் மற்றும் ஆஸ்தியை நினைவு செய்யுங்கள். நன்றி. ஓம் சாந்தி.